வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த ஒரு இரண்டு பொருளை சிவன் கோயிலுக்கு நம்ம எப்பப்பெல்லாம் போகிறோமோ அப்போ எல்லாமே இந்த பொருளை வாங்கி தானமாக கொடுத்தோம் அப்படின்னா தீராத கடன் பிரச்சனை தீரும். பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு சேர்ந்து அந்த கடனை அடைப்பதற்கான வழி கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்ம எல்லாருமே வாழ்வில் நிம்மதியாக வாழணும் அப்படின்னா பணம் ரொம்பவே முக்கியமாக தேவைப்படும் ஒரு பொருளாகவே மாறிவிட்டது. அதே போல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழணும்னா உடல் ஆரோக்கியம், கவலையில்லாத வாழ்வு இது ரொம்பவுமே முக்கியம். இப்படி எல்லாமே ஒரு சேர கிடைக்கணும் அப்படின்னா பண தேவை அப்படிங்கிறது நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கணும். அது மட்டுமல்ல, கடன் தொந்தரவு இல்லாமல் இருந்தாலே போதும், நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, உடல் ஆரோக்கியம் எல்லாமே தானாகவே இருக்கும். இப்படி பண வரவு நம்ம அதிகரித்து கொள்ளணும் அப்படின்னா, கடன் பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படின்னா எல்லாம் வல்ல ஈசன் கோயிலுக்கு எப்பப்பெல்லாம் நம்ம போகிறோமோ அப்போது கண்டிப்பாக இந்த இரண்டு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் அந்த பண வரவு அப்படிங்கிறது நம் வாழ்வில் ஏதாவது ஒரு வகையில் வருவதற்கான ஒரு வாய்ப்பாக அது இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி சிவன் கோயிலுக்கு நம்ம எப்பப்பெல்லாம் போவோமோ, அது பிரதோஷமாக இருக்கட்டும், திங்கட்கிழமையாக இருக்கட்டும், சிவபெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக மனவேதனை தாங்க முடியாமல் கோயிலுக்கு போகிறவங்க இருப்பாங்க. இப்படி யாராக இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு போகும் பொழுது இந்த ஒரு இரண்டு பொருளை கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். அதில் முதலாவதாக பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெயை வாங்கி கொடுப்பதன் மூலம் அந்த பூசாரிக்கிட்ட நல்லெண்ணெயை தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை அவங்க கையில் கொடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது, நல்லெண்ணெயால் அபிஷேகம் பண்ணும் பொழுது இந்த எண்ணெயை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பொருளை வாங்கி கொடுத்து தானமாக கொடுக்கலாம். அடுத்த பொருளாக என்னன்னு பார்த்தோன்னா அரிசி மாவு. சுத்தமான அரிசி மாவு, அதை வீட்டிலேயே செய்யலாம், அதில் கடையிலையும் வாங்கி அரிசி மாவை கொடுக்கும் பொழுது அந்த மாவையும் அபிஷேகத்துக்கு பயன்படுத்துமாறு நம்ம கொடுத்துக்கிட்டு வந்தோன்னா நிச்சயமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்ந்து பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து அந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான வழியை அந்த ஈசன் கொடுப்பார் அப்படிங்கிறது 100% உண்மை. இதை இத்தனை நாள் தான் கொடுக்கணும், இந்த நாள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற வழிமுறையெல்லாம் கிடையாது.
எப்பப்பெல்லாம் நம்ம கோயிலுக்கு போகிறோமோ அப்போ கையோட சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட தானம் கொடுக்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டு வந்தோன்னா நம் வாழ்வில் பல மாற்றங்களை கண்கூடாக காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.